வணக்கம் இன்றைக்கி தமிழ் கடைக்கு போக கிடச்சிது இந்த பேருங்க உழவு மிளகாய் அரை விலைக்கு போட்டுருந்துச்சுன்னா எல்லாம் ஒன்றும் பல வகையில் கலப்பேன் மாறி இருக்குது அப்போ நிறைய பண்டிகை வந்தன்கிட்ட வடிவ கழுவி தண்ணி வடிய வைப்போம் இப்படி பரவி காய வச்சுட்டால் தண்ணி இருக்காது எல்லாம் சோர்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறேன் இப்போ இந்த மிஷினில் போட்டு அடிச்சுட்டு சிப்ட்லாக் பேக்கில் போட்டுட்டு ஃப்ரீசருக்கில் வைக்க போகிறேன் மூன்று டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருக்குது தேவைக்கேற்ற மாதிரி பாவிச்சு கொள்ளலாம் கீழே ஒரு போர்ட் வச்சுட்டு மூண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு ஃப்ரைஸ் பண்ணலாம் வளைஞ்சு நழியாமல் ஃப்ளட்டாக இருக்கும் அப்போ முறிச்சு எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும் இதெல்லாம் எல்லாம் ஃப்ளட்டாகவே வச்சுருக்குறேன் அப்போ ஈஸி பாய்க்கிறதுக்கு கீழே போர்ட் வச்சு வச்சபடியாக அப்படி மட்டை மாதிரியே பாருங்க இப்போ இதுகளுக்கு மேலே இதே அப்படியே வைப்போம் ஃப்ரீஸ் பண்ணுவோம்